பாருங்கள், அந்த இடம் தான் வந்து வள்ளி தெய்வான குகை. நம்ம இப்போ வந்து சுனையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே போகலாம். வாங்க, இப்போ சுனை எங்கே இருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இங்கெல்லாம் அதிகமாக யாரும் வராதனால வந்து குப்பைகள்லாம் எதுவும் இல்லை, கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, முள் குத்திருச்சு. வாங்க போகலாம். ரூட்டே அட்வென்ச்சராக இருக்குது. மறுபடியும் முள் குத்திருச்சு. வாங்க, அங்கே பாருங்க, சுனை வந்துருச்சு. வாங்க இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுனை இது அங்கே இருக்குது. தண்ணி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. நான் இப்போ லைட் போடுறேன், இருங்க.